Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே உடலுக்கு ஆரோக்கியம் அளிக்கக்கூடிய palak keerai dosa எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு டெய்லியுமே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடலுக்கு பலவிதமான சத்துக்களை அள்ளித்தரக்கூடிய palak keerai dosa செய்கிறதுக்கு ஒரு கட்டு அளவு பாலக்கீரை எடுத்துக்கலாம். நம்ம தழை எல்லாமே வந்து கிள்ளி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே போல் தான் தண்டோடு சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். நான் நல்லா இருக்க இலைகளை மட்டும் நல்லாவே க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு மிக்சி பவுலுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி, மூணுலேருந்து நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். தோல் எடுத்துகிட்டு இஞ்சி, பூண்டு, சீரகம் இதெல்லாம் சேர்க்குறதால ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா, சீரகம் கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதே போல் நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைக்கிறப்ப நம்ம தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து நல்லாவே அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தோசை மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்க பாலக்கீரையை சேர்த்து பாருங்கள், இதே போல் தான். அரைக்கிறப்ப பச்சை மிளகா சேர்த்து நம்ம அரைச்சோம்னா இன்னுமே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இன்றைக்கி பச்சை மிளகா இல்லாததால் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிட்டேன். இதே போலவே நல்லா தோசை மாவில் அரைச்சி வச்சுருக்க palak keerai ஜூஸையும் மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இருக்கட்டும். அடுப்பில் ஒரு தோசை தவா வச்சுக்கிட்டேன். தோசை தவா நல்லாவே காஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை மேலே சேர்த்துட்டு நல்லா தோசை ஊற்றிக்கலாம். எண்ணெய் லைட்டாக போட்டு மூடி வச்சிடலாம். இருக்கட்டும். பாருங்கள், நல்லாவே செவந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, தோசை எடுத்துடலாம். சுட சுட சூப்பரான டேஸ்ட்டில் செமையாக palak keerai dosa ரெடி ஆகிடுச்சு. உடம்புக்கு ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.